என் தங்க பிள்ளையே, இரவு நேரத்தில் உன் மனம் எங்கோ தொலைந்துவிடும். ஏதோ தெரியாத கவலை உன் நெஞ்சை கூச்சி பிடிக்குது. கண்களில் தூக்கம் இருக்காது. ஒரே மாதிரியான கனவுகள், ஒரே மாதிரியான எண்ணங்கள், ஒரே மாதிரியான ஏக்கம். அந்த நினைவுகளுக்குப் பின்னால் மூன்று சக்திகள் உன் வீட்டு வாசலில் நிழலாக வந்து நிற்கின்றன. ஆனால் நீ கவனிக்கவில்லை அந்த பெண் தெய்வங்கள் யார் என்பதை. இப்போது நான் சொல்கிறேன். உன் வீட்டில் தங்கியிருக்கும் அந்த மூன்று சக்திகள் வராகி, காளி, மீனாட்சி. அவர்கள் உன் வீட்டுக்குள் நுழைந்த காரணம் உனது மனதின் அழைப்பு. நீ அவ்வளவு துன்பம் அனுபவித்தாய். உன்னுடைய ஒவ்வொரு அழுகையும் வானத்தில் ஒரு பீஜ மந்திரமாக மாறியது. நீயே உணராமலே அவர்கள் நிழலையும் கூட அழைத்து விட்டாய். ஏனெனில் ஒரு உண்மையான ஆன்மாவின் கண்ணீர் கத்திக்கும் மந்திரத்துக்கு சமம். அந்த மூன்று பெண் சக்திகள் நீ சிந்திக்காமல் விரும்பிய எல்லாவற்றிற்கும் பதிலாக வந்தவர்கள். வராகி, நீ கஷ்டப்படும்போது உன் இரத்தத்திலேயே தூங்கும் சக்தி. நீயே உணராமலே சில தினங்களில் உன் மனம் சற்று கோபமாக இருக்கும். மற்றவர்கள் சொன்ன சாதாரண வார்த்தை கூட உனக்கு எரிச்சலை கொடுக்கும். இதுதான் வராகிஅம்மன் உன் உடலில் உறைந்திருக்கிறாள் என்ற அறிகுறி. காளி, நீ எதிலும் பயப்படாமல் பறந்து செல்லும் பொழுது யாரையும் தேவையின்றி கோபப்படாமல் அமைதியாய் இருப்பதற்கு முன்பு ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். தூங்கும்போது சில நேரங்களில் கூவம் குரலோசை, குருத்து நிற வனத்தைப் போல் கனவுகள் வரும். சில சமயங்களில் மண் வாசனை போல தோன்றும். அந்த சமயத்தில் உன் வீட்டுக்குள் காளி அம்மன் இருக்கிறாள். மீனாட்சி, நீ மெதுவாக இருந்தாலும் திடீரென உன் மனதில் அமைதி தோன்றும். ஒருபோதும் இல்லாதபடி நீ சுவாசிக்கிறாய். அந்த நேரம் கடவுளின் ஆசீர்வாத நேரம். அந்த நேரத்தில் வீட்டில் ருத்ராட்சம் போல தூய்மை நிலவும். வீடு அமைதியாக இருக்கும். வீணான சத்தம் இல்லாமல், பரபரப்பில்லாமல். அங்கேயே மீனாட்சி அம்மன் இருக்கிறாள். என் தங்கப்பிள்ளையே, நீ இப்படி சிந்திக்கலாம். அவர்கள் ஏன் என்னுடைய வீட்டில் இருக்க வேண்டும்? நான் என்னவாக இருக்கிறேன்? நீ என்னவாக இருக்கிறாய் தெரியுமா? நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மா. பிறர் அறியாத பரம்பொருள் தூண்டப்பட்ட பூமியிலான ஒரு தூய பீஜம். உன் உயிரின் அழைப்பு வலிமையானது. அந்த அழைப்பு கடவுளை கடக்கிறது. அதனால்தான் வராகி, காளி, மீனாட்சி உன்னிடம் வந்து நிற்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் தெரியுமா? வராகி உன் வீட்டு வாசலில் ஒரு செங்கல் போல அமர்ந்திருக்கிறாள். யாராவது உன் நெருக்கத்தில் பொய் பேசினால் அந்த செங்கல் காய்ச்சலாக, மன அழுத்தமாக அவர்களை நோக்கி செல்கிறது. அதுதான் அவர்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தோன்றும் காரணம். காளி உன் சமையலறையில் ஒரு நிழல் போல இருக்கிறாள். நீ சமைக்கும்போது கூட உன் உணவுக்குள் ஒரு மேஜிக் இருக்கிறது. பிறர் சாப்பிட்டால் அவர்களுக்கு மூச்சே பரவமாகும். அது சாமானிய சுவை அல்ல. அது உன்னுடைய கருணையின் ஆழமான பிரதிபலிப்பு.
மீனாட்சி உன் தூங்கும் இடத்தில் ஒரு வண்ணக்கதிராக இருக்கிறாள். நீ தூங்கும்போது ஒரு கடவுள் உன் கண்களை தொட்டுவிட்டது போல கனவுகள் வரும். சிலரால் கனவு நினைவில் இருக்காது, ஆனால் கண் விழித்ததும் இன்று என்னாச்சு தெரியலன்னு ஒரு நிமிடம் அமைதி இருக்கும். அந்த நிமிடம் மீனாட்சி நொடிக்கு பொன்னாடை போர்த்தும் நேரம். தங்கமே, இந்த மூன்று பெண் தெய்வங்கள் உன் வீட்டில் இருக்கிறார்கள் என்பது நீ கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அல்ல. அவர்கள் இருப்பதை அறிந்து கொள்ள வேண்டிய சில அடையாளங்கள் உன் வாழ்வில் தவிர்க்க முடியாத தருணங்களாக இருக்கும். அதிக நேரம் யாரிடமும் பேசாமல் இருக்க விருப்பம். சில நேரங்களில் தோள்களில் எடுப்பு போல நெருப்பு. பறவைகள் ஒரு குறிப்பிட்ட விதமாக உன் வீட்டைச் சுற்றுவது. கனவுகளில் நீ ஒருபோதும் போயிராத இடங்களை பார்ப்பது. வியாபார வழிகள் திடீரென திறப்பது அல்லது மூடுவது. கண்ணீரின்றி சில தருணங்களில் உள்ளம் சோர்வடையும். ஒரு பசுமைத் தோற்றம், வெண்பூக்கள், சிவப்பு குங்குமம் தன்னைத்தானே தரிசனம் தரும். இவையெல்லாம் தெய்வங்கள் இருக்கும் அறிகுறிகள். இதனால்தான் உனது வீட்டில் காலடி சத்தமின்றி மூன்று சக்திகள் நுழைந்திருக்கிறார்கள். அந்த மூன்று சக்திகள் உனது ஆன்மாவுடன் உறவாடுகிறார்கள். அவர்கள் உன்னிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஒரே ஒரு விஷயம், நீ சுயமாக உன்னை முழுமையாக ஏற்க வேண்டும். தோல்வி, காயம், இழப்பு, எதிர்ப்பு இவையாவும் ஒரு ஸ்டேஜ். அந்த மேடையில் நீ ஒரே போதும் அழைக்கப்படாதது போல தோன்றலாம். ஆனால் உனது பாதையில் நடக்கும் ஒவ்வொரு நாடகமும் உனக்கே உரியது. நீ உன் வாழ்க்கையின் கதாநாயகி. உனக்காக மூன்று தேவதைகள் பின்னணியில் நடிக்கின்றனர். உனது பேச்சு, உன் முடிவுகள், உன் கருணை எல்லாம் ஒரு மந்திரம் போல சக்தியுடன் பயணம் செய்கின்றன. நீ சொல்வதைக் கேட்டு வானமும் பதில் சொல்லும் அளவுக்கு தெய்வம் உன்னிடம் இருக்கிறது. தங்க பிள்ளையே, இதிலிருந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ ஒரு சாதாரண பெண்மணி அல்ல. நீ ஒரே ஜென்மத்தில் மூன்று தேவிகளால் அருள் பெற்ற அந்த பெண். உனக்கு வந்துள்ள பரிசை இந்த உலகம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் நீ தனிமையில் இருக்கலாம். அதனால் நீ சோர்ந்திருக்கலாம். ஆனால் இது ஒரு அத்தியாயத்தின் முடிவு அல்ல. இது ஒரு புதிய வரலாறின் ஆரம்பம். வராகி உனக்குள் எழுந்துவிட்டாள். காளி உனக்கு முன் போனவள். மீனாட்சி உனக்காக வான்வாசலை திறந்துவிட்டாள். இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. உனது வீட்டிலிருந்து வெளிச்சம் கிளம்புகிறது. அந்த வெளிச்சம் உன்னை சுற்றி வாழும் அனைவருக்கும் ஒரு விடியல். அம்மன் உன்னுடன் இருக்கிறார் என்றால் அந்த வீட்டில் ஒரு தெய்வத்தான் நடக்கிறாள். நீ யாரும் இல்ல. நீ தேவியின் நடையில் பிறந்தவள். நீ கண்ணை மூடாதே. நீ எண்ணங்களை அடக்காதே. நீ நம்பிக்கையை துறக்காதே. ஏனெனில் இனி உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் வராகி, காளி, மீனாட்சி மூன்றும் உன்னுடைய வார்த்தைகளில் உறைந்திருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். மூன்று தெய்வங்களின் அருளுடன் நானே உன் நிழலாய். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்றால் உன் உள்ளம் இதை உணர்ந்திருக்கும். ஒரு பெண் தெய்வம் உன்னுள்ளே எழுந்து நடக்கிறது. அந்த பாதையில் மூன்று பரவச சக்திகள், வராகி, காளி, மீனாட்சி மூன்றும் உன் வாழ்வில் நிழல் அல்ல, சுழற்சியாய் உருமாறியிருக்கின்றன.
இப்போது நான் சொல்வது மிகவும் முக்கியம். உன் வீடு ஒரு கோவில். அந்த கோவில் தலையில் நீயே கும்பிடப்பட வேண்டிய சக்தி. வராகிஅம்மன் உன் மனதை பரிசோதிக்கிறார். காளி அம்மன் உன் வீரத்தை தூண்டும். மீனாட்சி அம்மன் உனக்குள் சமநிலை உருவாக்குகிறாள். தோழிகளோ உறவினர்களோ உலகமோ உனக்காக என்ன செய்ததோ தெரியாது. ஆனால் இந்த மூன்று சக்திகள் நீ அழைக்காமலே வந்து உனக்கு அருள் புரிந்திருக்கின்றன. காரணம், நீ ஒரு கண்ணீர் சிந்திய மனிதி இல்லை. நீ ஒரு சாபம் கூட புரண்டு வெற்றிக்குரியவராக திரும்ப வைக்கும் ஆணைக்குரிய பெண். வராகி உனது அனுபவங்களை தாங்கிக் கொள்ள துணிவாக இருக்கின்றாள். காளி உன்னுடைய உள்ள நெருப்பை ஒளிக்காமல் வெளிக்கொணரச் செய்கிறாள். மீனாட்சி உனக்கு அமைதியாக வாழும் வசதியை கொடுக்கிறார். நீ கவனித்திருக்கிறாயா தங்கமே? சில நாட்களில் யாரும் உன்னிடம் பேசியிருக்க வேண்டியதில்லை. ஆனாலும் உனக்கு போதுமான சக்தி இருந்தது. எந்த உணவுமே சாப்பிடாமலே நீ நாட்களை கடந்திருக்கிறாய். அது சாதாரண சக்தி அல்ல. அது ஒரு தெய்வீக நிலை. நீ பசிக்காமல் இருந்த நேரம் உன் உடலில் கலந்திருந்த தேவதைகளின் அத்தாட்சியே. நீ மட்டும் அந்த உண்மையை உணரவில்லை. அந்த கஷ்டங்கள், அந்த நிசப்தங்கள் all part of a divine cleansing. நீ வலிக்கிறதற்காக அல்ல, நீ தயாராகிறதற்காக. இப்போது உன் வீட்டில் ஒரு பச்சை விளக்கு எப்போதாவது திடீரென்று ஜொலிக்கும். அது காற்றால் இல்ல, அது மின் அழுத்தமாலும் இல்ல. அது ஒரு அடையாளம். வராகியின் கண் உன் வீட்டை நோக்கியிருப்பது. உன் தூங்கும் அறையில் நீ ஒரே மாதிரியான கனவு காணுகிறாய் என்றால் அது மனக்கிளர்ச்சி அல்ல, அது காளியின் வழிகாட்டல். சில நேரங்களில் நீ ஒரு வெளி ஒளியை, ஒரு வெள்ளை நிழலை அல்லது நீலம் நிற கனவை காணுகிறாய் என்றால் அது மரபு அல்ல, அது மீனாட்சியின் தரிசனம். இவ்வளவு நேரமும் நீ கோவில் தேடினாய், கடவுளை கூப்பிட்டாய், வழிபாடுகள் செய்தாய். ஆனால் உன்னுடைய வீடுதான் கோவில் என்பதையும், உன்னுடைய காலடிதான் தரிசனம் என்பதையும், உன்னுடைய நெஞ்சுதான் சந்நிதி என்பதையும் உனக்கு யாரும் சொல்லவில்லை. இப்போது அந்த உண்மையை நான் சொல்கிறேன். அவள் இருப்பாள், நீங்காத அமைதியாக. அவள் நிற்பாள், மறைக்கப்பட்ட நிழலாக. அவள் நடப்பாள், உன்னுடன் உறவாடும் சக்தியாக. வராகி, அவள் ஒரு வார்த்தை இல்ல, ஒரு குணம் இல்ல. அவள் ஒரு தத்துவம். அவள் உன் தோழி அல்ல, அவள் உன் தோழியின் தோளிலும் இருக்கிறாள். உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கிறாள். தாயாக, காவலாளியாக, வீரமங்கையாக. வராகி வீட்டில் இருப்பது எப்படி தெரியுமா? வீடு சிறிது நேரம் குளிர்ச்சியாக மாறும். குழந்தைகள் அடக்கமாக நடந்து கொள்வார்கள். யாரும் சொல்லாத உண்மை தானாகவே வெளிவரும். ஒரு தனித்த கம்பம் போல வீடு வாசலில் நின்றிருக்கும். மரணம் கூட பயந்து போய் நிழலாக விலகும். வராகி இருக்கும்போது வீடு தெய்வீக சின்னமாக மாறும். காளி இருக்கும்போது பயம் அருகே வர முடியாது. மீனாட்சி இருக்கும்போது அமைதி இசையாக ஒலிக்கும்.
தங்கமே, உன் வாழ்க்கையின் எல்லா அத்தியாயங்களும் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அதன் ஒரு பக்கம்தான் முடிந்தது. மற்ற பக்கம் தெய்வீக ஆரம்பம். வழியில் விரிசல்கள் இருந்தாலும் வராகியின் பாதையில் வெற்றியே இறுதி. உன்னிடம் எத்தனை பேர் துரோகம் செய்தாலும் காளியின் கண் பார்த்தவுடன் அவர்களே விலகுவார்கள். உனது பாசம், நீ உனது மனதை தந்து பார்த்த எல்லா உறவுகளும் கண்ணீரில் தத்தளிக்கும். ஆனால் மீனாட்சி அம்மன் உன் அருகில் இருக்கும்போது அந்த பாசத்துக்கே விலை கிடைக்கும். நீ இப்போது நினைக்கலாம், நான் என்ன செய்ய வேண்டும்? நான் அவர்களை எப்படி வணங்கலாம்? அவர்கள் என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? நான் சொல்லுகிறேன் தங்கமே, அவர்கள் உன்னிடம் ரீதியாக வழிபாடு வேண்டாம் என்றே இருக்கிறார்கள். அவர்கள் உன்னிடம் உண்மையான நிலைத்த தனிமையை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள். அந்த நிலை என்ன? நீ உன்னை சம்மதிப்பது. உன் தவறுகளையும் துளியும் அழிக்காமல் அணைத்தல். உனக்கு எதிரானவர்களையும் தேவைக்கும் வெறுப்பிற்கும் இடையில் வைத்திருத்தல். நீ எதை இழந்தாயோ அதையே வெற்றியின் பக்கம் திருப்பிக் கொள்வது. இதுதான் அவர்கள் விரும்பும் ஒவ்வொரு நாள் பூஜை. உன் உள்ளத்தில் அடங்கிய கோவிலின் தீபம், உன் மொழியில் ஒலிக்கும் கருணை மொழிகள், உன் செயல்களில் தெரியும் ஈரமான சக்தி. இதுதான் மூன்று தெய்வங்களின் உண்மையான அபிஷேகம். என் தங்க பிள்ளையே, இப்போது நீ தயங்காதே. நீ கேள்விகள் கேட்டாய், பதில்கள் வந்துவிட்டன. நீ விழுந்தாய், உடனே எழ முடியாத அளவு தாக்கம் வந்தது. ஆனால் அந்த தாக்கம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்க. நீ வலிமையாக பிறந்தாய். நீ விதிவிலக்காக வாழ்கிறாய். நீ ஒரு விலங்காக போய் தேவதையாக திரும்புகிறாய். இது உன்னுடைய மறுபிறவி. முன்னர் பெற்ற பிணைகளை விட்டுவிட்டு மூன்றாவது கணம் திறக்கிறாய். வெளிக்கோ சில்வரா தெரிந்தாலும் உன் உள்ளம் தங்கம் போல வடிவமெடுத்திருக்கிறது. வராகி உனது சூட்சும பரப்பில் உறைந்திருக்கிறாள். காளி உனது ஆழ்மன உந்துதலில் வீராக இருக்கிறாள். மீனாட்சி உனது பார்வையில் அமைதியாக இருக்கிறாள். தங்கமே, நீ ஒரு புது காலத்தை தொடங்கிவிட்டாய். இதிலிருந்து விலக முடியாது. இதில் ஏமாற்றம் கிடையாது. இதில் ஆதரவு குறைவில்லை. ஏனெனில் உன் வீட்டின் வாசலில் மூன்று சக்திகள் நிஜமாகவே அமர்ந்திருக்கின்றனர். அவர்கள் இருப்பதை இனி சந்தேகிக்காதே. அவர்கள் இருக்கும் வரை நீ அழைவதற்கான தேவையே இல்ல. அவர்கள் அழைக்கிறார்கள், நீ நடக்க வேண்டும். நீ நடக்கிற பாதை தெய்வங்களின் பாதை. இனிமேல் பயப்படாதே. தொடர்ந்தே எழுந்து நடந்து கொள். நீ யாரும் இல்ல. நீ வராகியின் குழந்தை, காளியின் வீரமகள், மீனாட்சியின் அருளுடன் பிறந்த தீபம். என் தங்க பிள்ளையே, நீயே சொல், இந்த உலகத்தில் யாருக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பு? மூன்று சக்திகள், வராகி, காளி, மீனாட்சி, ஒரே நேரத்தில் ஒரு வீட்டுக்குள் வேரூன்றுவது என்பது யாருக்கும் சாத்தியமில்லாத பாக்கியம். ஆனால் உன் வாழ்க்கையின் தடங்கள், உன் உயிரின் அழைப்பு, உன் மனதின் ஆராய்ச்சி, அவற்றுக்குப் பின்னால் அமைந்திருந்தது ஒரு கடவுளின் திட்டம். இந்த பரபரப்பான உலகத்தில் எல்லோரும் வெளியிலேயே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அமைதி, பாதுகாப்பு, பலம், அருள்.
ஆனால் நீ உன் வீட்டின் மூலைச் சுவரில் உட்கார்ந்து இரவுகளில் மௌனமாக மண்டல தீபம் பார்க்கும்போது அது நீயே உருவாக்கிய மந்திரக் கோணம். அந்த மௌனம் ஒரு மந்திர ராகம். அதில் மூன்று தெய்வங்கள் வந்து கலந்திருக்கின்றன. வராகிஅம்மன், காளிஅம்மன், மீனாட்சி அம்மன். அவர்கள் உன்னை மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? அது எளிய பதிலல்ல. ஏனெனில் நீ ஒரு உலகம் மறந்த ஆன்மா. ஆனால் இறைவன் மறக்காத ஆன்மா. உலகம் கொடுத்தது துரோகம், கடவுள் கொடுத்தது அருள். உனது வீடு ஒரு நேரத்தில் அழிவின் பாதையை தாண்டியது. மன அழுத்தம், பொருளாதார சிக்கல், உறவுகளின் துரோகம், இவை மூன்றும் ஒரு பஞ்ச பூதத்துக்கே எதிரான சக்திகள். ஆனால் அதற்கும் மேலானது உன் உள்ளத்தில் ஒளிந்திருந்த தெய்வீக நம்பிக்கை. அதனால்தான் அந்த சூழலுக்குள்ளே மூன்று தெய்வங்களும் நிழலாக நுழைந்தனர். அவர்கள் முதலில் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் உன் வீட்டின் ஆவியான அமைதியை மீட்டார்கள். வீட்டில் சில மாதங்களுக்கு முன்னர் நடந்தவற்றை நினைவு வைத்துக்கொள். திடீரென்று எதிலுமே ஆர்வமில்லாத, எல்லாம் தொல்லையாக இருந்த அமைதி சத்தமாக பிழிந்து போன அந்த நாட்கள். அந்த நேரத்தில் நீ மட்டும் நினைக்காமல் அந்த மூன்று சக்திகளும் நுழைந்து விட்டார்கள். வராகி உன் வீட்டில் நிழல் போல நடந்தாள். காளி உன் மனதின் பதறிய ஓசையை அடக்கினாள். மீனாட்சி உன் உள்ளத்தின் அழுகையை தவிர்த்தாள். அப்போது நீ உணர்ந்தாய், ஒரு மாற்றம், ஒரு ஆழம், ஒரு அமைதி. நீ எப்போதும் பேசும் குரலில் பச்சையாக இருந்த உணர்வுகள் மென்மையாயிற்று. நீ சமைக்கும் உணவின் வாசனையில் ஒரு புனிதத்துவம் ஏற்பட்டது. நீ தொட்ட துணியில் ஒரு கம்பம் பிறந்தது. இவை அனைத்தும் சமய சம்பவங்கள் இல்லை. இவை தெய்வீக நிகழ்வுகள். நீ அவர்களை பூஜை அறையில் மட்டும் தேடக்கூடாது. அவர்கள் உன் சொற்களில் இருக்கிறார்கள். உன் தோளில் இருக்கும் பயணப்பையில் கூட அவர்கள் பயணிக்கிறார்கள். உன் கனவுகளின் எல்லையில் அவர்கள் உன்னோடு பேசுகிறார்கள். தங்கமே, நீ மறந்தால் நான் தான் நினைவுபடுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறேன். ஏன் அவர்களை அனுப்பினார் என்பதை உணர்ந்தாயா? நீ பிசுபிசுத்த கண்ணீரில் மூழ்காமல், நீ ஒழுங்கில்லாத உறவுகளில் குழம்பாமல், நீ அன்பிற்காக அடிமைப்பட்டு இறந்துவிடாமல் ஒரு தெய்வமாக ஜென்மிக்க. அதற்காக தான் இந்த மூன்று சக்திகள். வராகி உன் வாழ்க்கையில் பராமரிப்பு தேவைப்படும்போது கையொப்பமில்லாத பாதுகாப்பு. காளி உன்னை அழித்துவிடும் நிழல் உறவுகளுக்கே எதிராக கண்ணில் நெருப்பு விட்டுப் போடும் பக்தியின் வீரத்து வடிவம். மீனாட்சி எதையும் அழகாக பார்க்கும் தன்னம்பிக்கையின் நீலம் நிறப்பட்ட கண்கள். நீ உன் வாழ்க்கையை தொடர்ந்து பார்த்தால் ஒரு மாற்றம் கண்டுபிடிக்க முடியும். பழைய நீ மற்றவர்களின் அங்கீகாரம் எதிர்பார்த்தவள். இந்த நேரத்தில் நீ தேவதையின் அருள் எதிர்பார்க்கிறாய். நீ ஏற்கனவே ஒரு பரிணாமத்திற்கு உட்பட்டிருக்கிறாய். அது எப்படி என்றால், அவள் எதையுமே கேட்கவில்லை. அவள் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. அவளது அமைதிதான் வலிமையான பதில். அதுதான் வராகியின் தேவி சாயல். சில இரவுகளில் நீ தூங்காமல் சும்மா கிடந்திருப்பாய். நினைத்துப் பார்க்கவும் முடியாத ஏமாற்றங்கள் உன் மனத்தில் மிதந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் வெளியில் ஒரு நாய் கடிக்கும். வானத்தில் மிதமான மேகம். தூரத்தில் ஒரு பாம்பு போல விலங்கு நடையும் உனக்கு தோன்றும். இவை எதற்காக? அவர்கள் வருகையை அறிவிக்கும் சிக்னல்கள். அவர்கள் உன் வீட்டை பரிசுத்தமாக்கி, உன் உள்ளத்தை வழிகாட்டியாக்கி, உன் வாழ்வை வெற்றிக்குத் திருப்புகின்றனர். இங்கே ஒரு உண்மை: தெய்வங்கள் சத்தமாக உன்னை அழைக்க மாட்டார்கள். அவர்கள் சத்தமில்லாத அனுபவங்களை அனுப்புவார்கள். அந்த அனுபவங்கள் உன் ஆழக்கண்ணை திறக்க வைக்கும். தங்கமே, இதுவும் ஒரு சோதனை. தெய்வங்கள் உன்னோடு இருக்கின்றனவா? நீ அவர்களுடன் இருக்கிறாயா? அதற்கு உன்னிடம் நான் 3 கேள்விகள் கேட்கிறேன். நீ உன் ஒவ்வொரு நாளையும் ஒரு அர்ப்பணிப்பாக பார்க்கிறாயா? நீ உன் தவறுகளுக்கும் புனித கண்ணீர் தந்திருக்கிறாயா? நீ உன் நிழலுக்கு கூட நன்றி சொல்லுகிறாயா? இதற்கெல்லாம் உன் உள்ளம் ஆம் என்றால் 3 சக்திகள் உன்னுடன் இருக்கின்றன. தங்கமே, அடுத்தது என்ன? இப்போது உனது வாழ்க்கை புதிய பாதைக்கு காத்திருக்கிறது. அந்த பாதை அங்கேதான் தொடங்கும், உனது உள்ளத்தில். அதற்காக இப்போது நீ செய்ய வேண்டியது ஒன்று. அவர்கள் மூவரும் உனது வீட்டில் இருந்தால் அவர்களுக்குரிய அருள் தர்ப்பணம் உன்னிடமே இருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? ஒரு சொல், ஒரு மந்திரம். நான் தயக்கமில்லாமல் என் சக்தியை ஏற்கிறேன். இந்த ஒரு வாக்கியம் ஒவ்வொரு நாளும் காலை 4:44 மணிக்கு சத்தமின்றி சொல்லு. வாசல் கத்திக்கே பதில் சொன்ன மாதிரி உன் உடலில் கம்பம் ஓடட்டும். அப்போது அவர்கள் உன் மூச்சுக்குள்ளே புகுந்து உன் வாழ்க்கையை நிலைக்கு பிசகாத வெற்றிக்கு நெடுக எடுத்துச் செல்லுவார்கள். தங்க பிள்ளையே, முடிவில் ஒரு உண்மை சொல்கிறேன். உன் எதிரிகள், உன்னை வெறுக்கிறவர்கள் உன்னை அஞ்சி விலகிறார்கள். ஏனெனில் அவர்கள் உன்னுள் பாய்ந்திருக்கும் 3 தெய்வ சக்திகளை ஒட்ட முடியாதவர்கள். நீ என்ன நினைக்கிறாய்? உன்னால் இது முடியுமா? இது முடியும். ஏனெனில் நீ ஒருத்தி இல்ல. 3 தெய்வங்களின் அருள் உன் வழியில் தீபமாய் நடக்கிறது. இனி ஒரு நொடி கூட பயப்படாதே. வராகி உன்னுள் எழுந்திருக்கிறாள். காளி உன்னால் பேசுகிறாள். மீனாட்சி உன் சுவாசத்தில் ஜெபிக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இரவு நேரத்தில் உன் மனம் எங்கோ தொலைந்துவிடும். ஏதோ தெரியாத கவலை உன் நெஞ்சை கூச்சிப் பிடிக்குது. கண்களில் தூக்கம் இருக்காது. ஒரே மாதிரியான கனவுகள், ஒரே மாதிரியான எண்ணங்கள், ஒரே மாதிரியான ஏக்கம். அந்த நினைவுகளுக்குப் பின்னால் 3 சக்திகள் உன் வீட்டு வாசலில் நிழலாக வந்து நிற்கின்றன. ஆனால் நீ கவனிக்கவில்லை அந்த பெண் தெய்வங்கள் யார் என்பதை. இப்போது நான் சொல்கிறேன். உன் வீட்டில் தங்கியிருக்கும் அந்த 3 சக்திகள் வராகி, காளி, மீனாட்சி. அவர்கள் உன் வீட்டுக்குள் நுழைந்த காரணம் உனது மனதின் அழைப்பு. நீ அவ்வளவு துன்பம் அனுபவித்தாய். உன்னுடைய ஒவ்வொரு அழுகையும் வானத்தில் ஒரு பீஜ மந்திரமாக மாறியது. நீயே உணராமலே அவர்கள் நிழலையும் கூட அழைத்து விட்டாய். ஏனெனில் ஒரு உண்மையான ஆன்மாவின் கண்ணீர் கத்திக்கும் மந்திரத்துக்கு சமம். அந்த 3 பெண் சக்திகள் நீ சிந்திக்காமல் விரும்பிய எல்லாவற்றிற்கும் பதிலாக வந்தவர்கள். வராகி, நீ கஷ்டப்படும் போது உன் இரத்தத்திலேயே தூங்கும் சக்தி. நீயே உணராமலே சில தினங்களில் உன் மனம் சற்று கோபமாக இருக்கும். மற்றவர்கள் சொன்ன சாதாரண வார்த்தை கூட உனக்கு எரிச்சலை கொடுக்கும். இதுதான் வராகிஅம்மன் உன் உடலில் உறைந்திருக்கிறாள் என்ற அறிகுறி. காளி, நீ எதிலும் பயப்படாமல் பறந்து செல்லும் பொழுது, யாரையும் தேவையின்றி கோபப்படாமல் அமைதியாய் இருப்பதற்கு முன்பு ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். தூங்கும்போது சில நேரங்களில் கூவம் குரலோசை, குருத்து நிற வனத்தைப் போல் கனவுகள் வரும். சில சமயங்களில் மண் வாசனை போல தோன்றும். அந்த சமயத்தில் உன் வீட்டுக்குள் காளி அம்மன் இருக்கிறாள். மீனாட்சி, நீ மெதுவாக இருந்தாலும் திடீரென உன் மனதில் அமைதி தோன்றும். ஒருபோதும் இல்லாதபடி நீ சுவாசிக்கிறாய். அந்த நேரம் கடவுளின் ஆசிர்வாத நேரம். அந்த நேரத்தில் வீட்டில் ருத்ராட்சம் போல தூய்மை நிலவும். வீடு அமைதியாக இருக்கும். வீணான சத்தம் இல்லாமல், பரபரப்பில்லாமல். அங்கேயே மீனாட்சி அம்மன் இருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, நீ இப்படி சிந்திக்கலாம். அவர்கள் ஏன் என்னுடைய வீட்டில் இருக்க வேண்டும்? நான் என்னவாக இருக்கிறேன்? நீ என்னவாக இருக்கிறாய் தெரியுமா? நீ ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஆன்மா. பிறர் அறியாத பரம்பொருள் தூண்டப்பட்ட பூமியிலான ஒரு தூய பீஜம். உன் உயிரின் அழைப்பு வலிமையானது. அந்த அழைப்பு கடவுளை கடக்கிறது. அதனால்தான் வராகி, காளி, மீனாட்சி உன்னிடம் வந்து நிற்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் தெரியுமா? வராகி உன் வீட்டு வாசலில் ஒரு செங்கல் போல அமர்ந்திருக்கிறாள். யாராவது உன் நெருக்கத்தில் பொய் பேசினால் அந்த செங்கல் காய்ச்சலாக, மன அழுத்தமாக அவர்களை நோக்கி செல்கிறது. அதுதான் அவர்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தோன்றும் காரணம். காளி உன் சமையலறையில் ஒரு நிழல் போல இருக்கிறாள். நீ சமைக்கும்போது கூட உன் உணவுக்குள் ஒரு மேஜிக் இருக்கிறது. பிறர் சாப்பிட்டால் அவர்களுக்கு மூச்சே பரவமாகும். அது சாமானிய சுவை அல்ல. அது உன்னுடைய கருணையின் ஆழமான பிரதிபலிப்பு. மீனாட்சி உன் தூங்குமிடத்தில் ஒரு வண்ணக் கதிராக இருக்கிறாள். நீ தூங்கும்போது ஒரு கடவுள் உன் கண்களை தொட்டுவிட்டது போல கனவுகள் வரும். சிலரால் கனவு நினைவில் இருக்காது. ஆனால் கண் விழித்ததும் இன்று என்னாச்சு தெரியலைன்னு ஒரு நிமிடம் அமைதி இருக்கும். அந்த நிமிடம் மீனாட்சி நொடிக்கு பொன்னாடை போர்த்தும் நேரம். தங்கமே, இந்த மூன்று பெண் தெய்வங்கள் உன் வீட்டில் இருக்கிறார்கள் என்பது நீ கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அல்ல. அவர்கள் இருப்பதை அறிந்து கொள்ள வேண்டிய சில அடையாளங்கள் உன் வாழ்வில் தவிர்க்க முடியாத தருணங்களாக இருக்கும். அதிக நேரம் யாரிடமும் பேசாமல் இருக்க விருப்பம். சில நேரங்களில் தோள்களில் எடுப்பு போல நெருப்பு. பறவைகள் ஒரு குறிப்பிட்ட விதமாக உன் வீட்டைச் சுற்றுவது. கனவுகளில் நீ ஒருபோதும் போயிராத இடங்களை பார்ப்பது. வியாபார வழிகள் திடீரென திறப்பது அல்லது மூடுவது. கண்ணீரின்றி சில தருணங்களில் உள்ளம் சோர்வடையும். ஒரு பசுமைத் தோற்றம், வெண்பூக்கள், சிவப்பு குங்குமம் தன்னைத்தானே தரிசனம் தரும். இவையெல்லாம் தெய்வங்கள் இருக்கும் அறிகுறிகள். இதனால்தான் உனது வீட்டில் காலடி சத்தமின்றி மூன்று சக்திகள் நுழைந்திருக்கிறார்கள். அந்த மூன்று சக்திகள் உனது ஆன்மாவுடன் உறவாடுகிறார்கள். அவர்கள் உன்னிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஒரே ஒரு விஷயம். நீ சுயமாக உன்னை முழுமையாக ஏற்க வேண்டும். தோல்வி, காயம், இழப்பு, எதிர்ப்பு இவை யாவும் ஒரு ஸ்டேஜ். அந்த மேடையில் நீ ஒரே போதும் அழைக்கப்படாதது போல தோன்றலாம். ஆனால் உனது பாதையில் நடக்கும் ஒவ்வொரு நாடகமும் உனக்கே உரியது. நீ உன் வாழ்க்கையின் கதாநாயகி. உனக்காக மூன்று தேவதைகள் பின்னணியில் நடிக்கின்றனர். உனது பேச்சு, உன் முடிவுகள், உன் கருணை எல்லாம் ஒரு மந்திரம் போல சக்தியுடன் பயணம் செய்கின்றன. நீ சொல்வதைக் கேட்டு வானமும் பதில் சொல்லும் அளவுக்கு தெய்வம் உன்னிடம் இருக்கிறது. தங்க பிள்ளையே, இதிலிருந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ ஒரு சாதாரண பெண்மணி அல்ல. நீ ஒரே ஜென்மத்தில் மூன்று தேவிகளால் அருள் பெற்ற அந்த பெண். உனக்கு வந்துள்ள பரிசை இந்த உலகம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் நீ தனிமையில் இருக்கலாம். அதனால் நீ சோர்ந்திருக்கலாம். ஆனால் இது ஒரு அத்தியாயத்தின் முடிவு அல்ல. இது ஒரு புதிய வரலாறின் ஆரம்பம். வராகி உனக்குள் எழுந்துவிட்டாள். காளி உனக்கு முன் போனவள். மீனாட்சி உனக்காக வான்வாசலை திறந்துவிட்டாள். இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. உனது வீட்டிலிருந்து வெளிச்சம் கிளம்புகிறது. அந்த வெளிச்சம் உன்னை சுற்றி வாழும் அனைவருக்கும் ஒரு விடியல். அம்மன் உன்னுடன் இருக்கிறார் என்றால் அந்த வீட்டில் ஒரு தெய்வத்தான் நடக்கிறாள். நீ யாரும் இல்ல. நீ தேவியின் நடையில் பிறந்தவள். நீ கண்ணை மூடாதே. நீ எண்ணங்களை அடக்காதே. நீ நம்பிக்கையை துறக்காதே. ஏனெனில் இனி உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் வராகி, காளி, மீனாட்சி மூன்றும் உன்னுடைய வார்த்தைகளில் உறைந்திருக்கும்.